நண்பர்களுக்கு வணக்கம். அரசு பணிக்காக காத்து கொண்டிருக்கிற அனைத்து பட்டதாரி இளைஞர்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு தான். போலி பணி நியமன ஆணை வழங்குவதாக கூறி பட்டதாரிகளிடம் பல லட்சம் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது குறித்து நம்ம பார்ப்போம். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் இளநிலை உதவியாளர் பணி வழங்குறதா கூறி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பட்டதாரிகள் எப்படி ஏமாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற விவரத்தை நம்ம வந்து பார்ப்போம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வி இயக்க அலுவலகத்திற்கு கடந்த 21ஆம் தேதி பட்டதாரி இளைஞர்கள் பலர் வந்துள்ளனர். அப்போது மோசடி கும்பல் ஒன்று பட்டதாரி இளைஞர்களிடம் தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு தேர்வுத்துறையில் இளநிலை பணியாளர் பணி உள்ளதாகவும், கொரோனா காலத்தில் வீட்டிலிருந்தே ஆன்லைன் மூலம் பணி செய்ய வேண்டும் என்றும், இந்த வேலைக்காக தங்களுக்கு 2 லட்சம் கமிஷனாக கொடுத்தால் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறி, அதை நம்பி பட்டதாரிகளிடம் அந்த மோசடி கும்பல் வேலை பெற்று தருவதற்காக பலரிடம் முன்பணமாக 50,000 வரை பெற்றுள்ளனர். பிறகு முன்பணம் கொடுத்த பட்டதாரிகளை தொடர்பு கொண்டு நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை இயக்க வளாகத்திற்கு வரவழைத்துள்ளனர். அப்போது பணி நியமன ஆணைகள் வழங்க உள்ளதால் மீதமுள்ள பணத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறியுள்ளனர். அதை நம்பி பட்டதாரிகள் பலர் மோசடி கும்பல் கூறியபடி பள்ளிக்கல்வி இயக்கம் அமைந்துள்ள டிபிஐ வளாகத்திற்கு பணத்துடன் வந்துள்ளனர். பிறகு மோசடி நபர்கள் இளநிலை பணியாளர் பணிக்கான போலி பணி நியமன ஆணைகளை தயாரித்து பணம் கொடுத்து பட்டதாரிகளை நேரில் அழைத்து கொடுத்துள்ளனர். அப்பொழுது பணியில் சேர்வதற்கான கையெழுத்தும் வாங்கியுள்ளனர். இது அனைத்தும் டிபிஐ வளாகத்தில் நடந்துள்ளது. போலி பணி நியமன ஆணைகளை எடுத்துக்கொண்டு சென்னை முதன்மை கல்வி அதிகாரி மார்க்ஸை பட்டதாரிகள் சந்தித்துள்ளனர். அப்போதுதான் பட்டதாரிகளுக்கு அது போலியான பணி நியமன ஆணைகள் என்றும் தாங்கள் ஏமாற்றப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பட்டதாரிகள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். நண்பர்களே, இந்த ஏமாற்று வேலையில் ஈடுபட்டவங்க கொரோனா காலத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, கடினமாக படித்து வேலைக்கு காத்திருக்கிற நிலையில் குறுக்கு வழியில் பணம் கொடுத்து பணியில் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தண்டனை தேவைதான். நன்றி.